வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த புறாக்களெல்லாம் பார்க்கும்போது ஏதோ பறவைகள் சரணாலயத்துக்கு வந்துட்டோமோன்னு தோணுதா? நிறைய புறாக்களை பார்க்கும்போது இந்த மாதிரி புறாக்கள் மேக்ஸிமம் காலையில் கடற்கரைக்கு போகிறவங்களுக்கு இந்த மாதிரி புறாக்கள் கும்பலாக இருக்கிறத பார்க்க முடியும். அதுக்கு நிறைய பேர் தீனி போட்டுட்ருப்பாங்க. இந்த கும்பலை வந்து அங்கே பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இடம் வந்து சென்னையில் தான். ஆனால் இது வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு சென்னையில் இப்படி ஒரு இடமா அப்படின்னு தோணும். இந்த இடத்துக்கு போனவங்களுக்கு இந்த இடத்த பற்றின இந்த வைப்ரேஷன் என்ன அப்படிங்கிறது தெரியும். இதை வந்து புறாக்கள் ஃபஸ்ட்டு போகும்போது இந்த புறாக்களை பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். முடிஞ்சால் நம்மளால் முடிஞ்ச புறாக்கள் சாப்பிட்ற கோதுமை, பொட்டுக்கடலை இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு போய் போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி அப்படியே வந்து அழகாக கும்பல் கும்பலாக வந்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய பவர் இருக்குது. சென்னையில் இப்படி ஒரு இடமா அப்படின்னு நமக்கு நினைக்க தோணும். நிறைய பசுமையான அமைதியான சென்னையில் இப்படி ஒரு இடமா அப்படின்னு எல்லாருக்கும் தோணும். இந்த இடத்துக்கு போனவங்களுக்கு உண்மையில இந்த இடத்த பற்றி நல்லாவே தெரியும். ரொம்ப பசுமையாக, ரொம்ப அமைதியாக, மனசுக்கு ரொம்ப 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 வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா, அவ்வளோ ஒரு அமைதி, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி கொடுக்குற இடம் இது. பாருங்களேன், எல்லாம் எவ்வளோ ஒரு கூட்டம் கூட்டமாக வந்து தீனி சாப்பிட்டுட்ருக்காங்கன்னு. இந்த இடமே வந்து அந்த மரத்து மேலே எவ்வளோ பேர், எவ்வளோ புறாக்கள் இருக்காங்க. இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு வைப்ரேஷனான இடம்தான்.
புறாக்கள் மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற இடத்துல நான் வந்து நமக்கு நிறைய மரங்கள் இருக்குது.
இந்த இடத்த பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கா. உண்மையிலுமே இது
நிறைய வந்து ஒரு அழகான இடம், அமைதியான இடம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இடம். இந்த இடத்துக்கு போனவங்களுக்கு கண்டிப்பாக நான் இதை காமிச்சோன்னுமே இப்போ நிறைய பேர் வந்து விளக்கு போட்டுட்ருக்கதான் பார்க்கும்போது இது ஒரு ஆன்மீக இடம்னு எல்லாருக்கும் வந்திருக்கும். கண்டிப்பாக இது வந்து ஒரு மகான், மிகப்பெரிய மகான் வந்து இங்கே இருக்கிற இடம். பாம்பன் சுவாமிகளோட ஜீவசமாதி தான் இந்த இடம். உண்மையாலுமே இங்கே போனால் மனசுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். சுற்றி இருக்கிற இயற்கை, முருகன், அதாவது முருகன்னாலே பசுமை, இந்த மாதிரி இயற்கை இருக்கிற இடத்துல தான் முருகன் இருக்கிறாரு. சிறுவாபுரி கூட நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், போகும்போது தெரிஞ்சிருக்கும். உண்மையிலுமே முருகன் இருக்கிற இடம் எல்லாமே வந்து பசுமையான ஒரு இடம். எனக்கு வந்து அதனாலேயே வந்து ரொம்ப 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 பிடிக்கும் பாம்பன் சுவாமிகள் இருக்கிற இடம். இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா இது பல நூற்றாண்டுகள் வாழ்ந்த மரம் மாதிரி, பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்துட்டுருக்கிற மரம். அது அவ்வளோ ஒரு அந்த மரத்தோட இது வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்கையில கூட கொஞ்சம் உங்களுக்கு ஒரு இதுவாக தோணலாம். ஆனால் நேரில் பார்க்கும்போது அது உண்மையிலுமே எத்தனை நூற்றாண்டு காலமாக இந்த வேப்ப மரம் இங்கே இருந்துட்டு இருக்குன்னு தெரியல. உண்மையிலுமே அங்கே போனால் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இயற்கை, பல நூற்றாண்டுகளாக இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்துட்டுருக்க இவங்களெல்லாம் நம்ம பார்க்கும்போது மனசுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதே மாதிரி பாம்பன் சுவாமிகளை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சமீப காலத்தில் எல்லா அறிந்த ஒரு மகான். அதாவது சமீப காலம்னா இவரை உண்மையாலும் இப்போ ஒரு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி வந்து இருக்கிறவங்க இவங்களை பார்த்துருக்காங்க. நம்ம சென்னை ஜிஹெச்சில் கூட ஐயாவுக்கு வந்து காலில் முறிவு ஏற்பட்ட போது அங்கே படுத்திருக்கும் போது முருகன் வந்து மருத்துவர்களே கைவிட்ட போது முருகன் வந்து அந்த முறிவை குணப்படுத்தியிருப்பார். ஸோ அதனால் அந்த இடத்துல இன்னும் அந்த ஜிஹெச்சில் வந்து பாம்பன் சுவாமிகள் படுத்திருந்த அந்த பெட்டை வந்து இன்னும் அதை தனியாகவே வச்சு பூஜை அங்கேயே வந்து ஒரு பாம்பன் சுவாமிகளோட படத்தை வச்சு அங்கேயும் ஒரு பூஜை பண்ணுறதா கேள்விப்பட்டிருக்கேன். உண்மையிலுமே இந்த இடத்துக்கு வரும்போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி இருக்கும், அவ்வளோ ஒரு இயற்கை. ஆனால் இன்னொன்று என்ன அப்படின்னா, மக்கள் அதிகமாக போக போக இந்த இயற்கையை இவங்க அழிச்சிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய வருத்தம். என்னோட போகிற நம்மளோட வசதிக்காக இங்கே இருக்கிற இயற்கையை வந்து அரசும் சரி யாருமே இதை அழிச்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு கோரிக்கை. ஏன்னா இந்த இடத்துக்கு வந்து இந்த இயற்கையும் ஒவ்வொரு மரமும் சுவாமிகளோட இதை சொல்லும் நமக்கு. உண்மையிலுமே இந்த இயற்கையோட இன்னும் பல நூற்றாண்டுகள் இந்த இடம் வந்து மக்களுக்கு வந்து ஒரு சக்தியை கொடுக்கணும், மன மகிழ்ச்சியை கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். நன்றி, வணக்கம்.